நீங்கள் தமிழ்நாடு முழுசும் நீங்கள் எங்கே எங்கே தேடிங்கனாலும் சரி, இவ்வளோ பெரிய வண்டி உங்களுக்கு ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு எங்கேயுமே கிடைக்காது. மகேந்திரா பிக்கப்பில் சிங்கிள் ஓனர் வண்டி வெறும் ரெண்டு லட்சத்தி இருபத்தையாயிரத்துக்கு கொடுத்துடலாம். ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலு, எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே ஒரு வருஷம் கரண்ட்டில், வெறும் உங்களுக்கு ரெண்டு லட்சத்தி இருபத்தையாயிரத்துக்கு கொடுத்துடலாம். இது வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தையாயிரம் தான். அசோக் லைலாண்டில் படா தோஸ்து ஐ த்ரீ ப்ளஸ்ஸு. நீங்கள் ஷோரூமில் எந்த இடத்துல வேணாலும் நீங்கள் விசாரிச்சுட்டு வாங்க. விசாரிச்சுட்டு வந்துட்டு இந்த விலை சொல்கிறாங்க, அதுலேருந்து வெறும் ஒன்றரை லட்சம் நீங்கள் கம்மியாக கொடுங்க, புது வண்டி நீங்கள் அப்படியே எடுத்துக்கலாம். வெறும் முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் ஓடின வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம். Salem registration number, single owner வண்டி இது. அனைவருக்கும் வணக்கம். நான் ஆசிர் ஆட்டோ கன்சல்டிங்கோட உரிமையாளர் பேசுகிறேன். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா டாடா ஏசி, பிக்கப்பு, தோஸ்து எல்லா வண்டியுமே நம்மக்கிட்ட சின்ன வண்டியில் எல்லாமே கிடைக்கும். ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தையாயிரத்துலேருந்து ஒரு ஒம்பதரை லட்சம் வரைக்கும் நம்மக்கிட்ட வண்டிக்கெலாம் நம்மக்கிட்ட இருக்குது. நீங்கள் எது எது கேட்குறீங்களோ அதெல்லாம் நம்மக்கிட்ட பண்ணிக்கலாம். அதேமாதிரி தமிழ்நாடு முழுசும் நீங்கள் எங்கே கேட்டாலும் லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துர்லாம். இது எங்கே இருக்குன்னா சேலத்தில் ஆசிர் ஆட்டோ கன்சல்டிங்கில் இருக்குது. அது லொக்கேஷன் எங்கன்னா சேலம் ரயில்வே ஜங்ஷன்ல இருந்து இரு இரும்பாலை போகிற வழியில் ஆவின் பால் பண்ணை இருக்கும். ஆவின் பால் பண்ணைக்கு அப்படியே ஆப்போசிட்டில் நம்ம கன்சல்டிங் இருக்குது. நம்ம தமிழ்நாடு முழுசும் நீங்கள் எங்கே கேட்டாலும் லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துருவோம். சப்போஸ் ஒரு வண்டிக்கு தொட்டி வேணும், தொட்டி வேணாம் எங்களுக்கு கண்டெய்னர் தான் வேணாலும் கண்டெய்னர் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துருவோம். கண்டெய்னர் வேணாம் எங்களுக்கு தொட்டி தான் வேணாலும் நாங்கள் தொட்டியும் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துருவோம். கார்டு, பேன் கார்டு, லைசன்ஸு இதெல்லாம் இருந்தால் போதும். நாங்கள் உங்களுக்கு தமிழ்நாடு முழுசும் நீங்கள் எங்கே கேட்டாலும் லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துருவோம். இப்போ ஒரு வண்டிக்கு பார்த்தீங்கன்னா முன்பணம் ஒரு இருபத்தையாயிரம் முன்பணத்துலேருந்து நீங்கள் ஒரு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் கட்டினா கூட சரி, நீங்கள் எங்கே வேணாலும் நாங்கள் உங்களுக்கு லோன் பண்ணி கொடுத்துருவோம். தமிழ்நாடு முழுசும் நீங்கள் எங்கே கேட்டாலும் உங்களுக்கு லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துருவோம். வாங்க இப்போ வண்டியோட ஃபுல் ரிவ்யூ பார்க்கலாம். நம்ம சண்டேலையும் இருக்குது. சண்டே காலையில் பார்த்தீங்கன்னா பதினோரு மணிலேருந்து சாயந்தரம் மூணு மணி வரைக்கும் நம்மக்கிட்ட இருக்கும். நீங்கள் அந்த டைம் நீங்கள் எப்போ வேணாலும் நீங்கள் கால் பண்ணிவிட்டு நீங்கள் வரலாம். மற்ற டைமில் பார்த்தீங்கன்னா காலையில் திங்கக்கிழமையிலேருந்து சனிக்கிழமை வரைக்கும் காலையில் பத்து மணிலேருந்து ஈவினிங் ஒரு ஆறு மணி அந்த டைம் வரைக்கும் நீங்கள் கால் பண்ணிங்களா, நீங்கள் வண்டி எந்த டைம் வேணாலும் வந்து பார்த்துக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு இடம் லொக்கேஷன் தெரியல அப்படின்னா நீங்கள் ரயில்வே ஜங்ஷன் வந்துட்டீங்கன்னா நாங்கள் உங்களை கைட் பண்ணிக்குவோம். வாங்க இப்போ வண்டியெல்லாம் பார்க்கலாம். ஃபோர்ஸில் ட்ரம்ப் ஃபார்ட்டி இது வண்டி. இது பார்த்தீங்கன்னா டிஎன் அறுபத்தாறு கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரு.
இதான வண்டி பெரிய வண்டியாக இருக்குது.
இது டாடா ஏசியோட கொஞ்சம் பெரிய வண்டி. ஒரு மூணு டன் வச்சா கூட வண்டி நல்லா இழுவைக்கு நல்லா இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாம்.
இந்த வண்டி வெறும் ஒன்றரை லட்சமா?
எஃப்சி வெறும் ஒன்றரை லட்சத்துக்கு கொடுத்துடலாம்.
இவ்வளோ பெரிய வண்டி ஒன்றரை லட்சம் கொடுக்குறீங்களா?
எஃப்சி இவ்வளோ பெரிய வண்டி வெறும் ஒன்றரை லட்சத்துக்கு கொடுத்துடலாம்.
ஆ,
எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே பத்து மாதம் அது லைவ்லேயே கொடுத்துடலாம் உங்களுக்கு.
ஸோ பேப்பர்ஸும் பத்து மாதம் லைவ்ல இருக்குது. வண்டி ஒன்றரை லட்சம்.
பேப்பர்லேயும் பத்து மாதம் லைவ், ரெண்டே ஓனர் வண்டி தான் அது.
ஆ,
ஓனரும் ரெண்டே ஓனர் தான் அது.
வண்டியோட இன்ஜின் கண்டிஷன் நல்லா இருக்கா?
எல்லாமே நல்லா தெளிவாக இருக்கும்.
ஓகே. இந்த வண்டிக்கு லோன் வசதியெல்லாம்?
லோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எழுபது ஐம்பது ரூபா கிடைக்கும்.
சரி, ஓகே சார். நல்ல வண்டி, எல்லாம் பெரிய வண்டியாக இருக்குல்ல.
வண்டி நல்லா இருக்கும் உங்களுக்கு. மூணு டன் வச்சு ஓட்டினா கூட இந்த வண்டி நல்லா இழுவிக்கு நல்லா இருக்கும்.
மகேந்திரால மேக்ஸ் பிக்கப்பு, ரவுண்டும் வண்டி, நாலு கீர் வண்டி, சென்சாரே கிடையாது, சாதா இன்ஜினு. ரெண்டாயிரத்தி எட்டு model, life tax, single owner வண்டி, ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸு. இது வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி இருபத்தையாயிரத்துக்கு கொடுத்துடலாம். நாலு கீர் வண்டி, மகேந்திரால மேக்ஸ் பிக்கப்பு, டிஐ இன்ஜினு.
டிஏனா சென்சார் இல்லாத வண்டி இல்லையா?
டிஐனா சென்சார் இல்லாத வண்டி இது. சாதா இன்ஜின்.
செலவு கம்மியாக இருக்கும். இதுக்கு ஏதாவது லோன் பண்ணுவீங்களா?
லோன் பண்ணிக்கலாம். ஒன்றரை லட்சம் வரைக்கும் லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துடலாம். இது மேஜிக் ஐரஸ், ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு, மூணு ஓனரு, பியூர் ஓன் போர்டு வண்டி இது. இது பார்த்தீங்கன்னா சீட் வண்டி, அஞ்சு சீட்டு கெப்பாசிட்டி வண்டி இது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தையாயிரத்துக்கு கொடுத்துடலாம். வண்டியோட விலையே மொத்தமே ஒரு ஒன்று இருபத்தஞ்சி தாங்க. கார் மாதிரி நீங்கள் எங்கே வேணாலும் போய்க்கலாம், இது பண்ணிக்கலாம்.
ஒரு நாலஞ்சு பேர் போகிறதுக்கு நல்லாயிருக்கும். மைலேஜ் எவ்வளோ கொடுக்கும்?
நாலு பேர் அஞ்சு பேர் நீங்கள் போய்க்கலாம்.
My
mileage பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் டீசலுக்கு முப்பது கிலோமீட்டர் மைலேஜ் வரும் உங்களுக்கு.
ஸோ பைக்குக்கு அளவுக்கு மைலேஜ் கொடுக்குமா?
உங்களுக்கு மைலேஜ் அந்த அளவுக்கு தைரியமாக வந்துடும். முப்பது கிலோமீட்டர் மைலேஜ் வரும் உங்களுக்கு.
வண்டியோட ரேட்டு மட்டும் ஓட்டி சொல்லுங்கள்.
வண்டியோட ரேட்டு வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தையாயிரத்துக்கு கொடுத்துடலாம். வண்டியோட விலையே ஒரு லட்சத்தி இருபத்தையாயிரம் தான். டாட்டால மெகா வண்டி, சிங்கிள் ஓனரு, எஃப்சி ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் லைவ்ல இருக்குது. இது ஃபுல் கண்டெய்னராக இருக்கும். சப்போஸ் எங்களுக்கு கண்டெய்னர் வேணால் ஓப்பன் பண்ணி வேணாலும் கொடுத்துடலாம். வெறும் எழுபதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. இது எங்கே இருக்குன்னா சேலத்தில் ஆசிர் ஆட்டோ கன்சல்டிங் எங்களுக்கு கிடைக்கும். நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சேலம் ரயில்வே ஜங்ஷன்லேருந்து ஆவின் பால் பண்ணிக்கு அப்படியே ஆப்போசிட்டில் நம்ம கன்சல்டிங் இருக்குது. இது வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் மூணு லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டே முக்கால் லட்சத்துக்கு ஃபைனலாக கொடுத்துடலாம். டாட்டா சூப்பர் ஏசி மின்ட்டு, ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலு, மூணு ஓனரு, எஃப்சி ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் லைவ்ல இருக்குது. இது வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டே கால் லட்சத்துக்கு கொடுத்துடலாம். இந்த வண்டி வெறும் ரெண்டே கால் லட்சத்துக்கு இந்த டாடா சூப்பர் ஏசி மின்ட்டு கொடுத்துடலாம்.
வெறும் ரெண்டே லட்சமா?
ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலு.
இந்த வண்டிக்கு எஃப்சி இது லோன் பண்ணுவீங்களா?
லோன் பண்ணிக்கலாம். ஒரு ஒரு லட்சம் ஒன்னே கால் லட்சம் லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துடலாம்.
எஃப்சி எஃப்சி இன்சூரன்ஸ்லாம்
எஃப்சி ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் லைவ்ல.
Okay.
Ace gold, B S four engine, sensor கிடையாது. டிஎன் எண்பத்தெட்டு, இதுவும் நாமக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இது. டர்ஃபாயில் இல்லாத வண்டி, சாதா இன்ஜினு, ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கொடுத்துடலாம். இதோட வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் நாலு லட்ச ரூபாய்க்கு கொடுத்துடலாம். ஒரு மூணு லட்சத்தி எண்பதாயிரம், மூணே முக்கால் லட்சம் லோன் அரேஞ்ச்மெண்ட்டு பண்ணி கொடுத்துடலாம் உங்களுக்கு. ஒரு இருபதாயிரம் பாஞ்சாயிரம் முன்பணம் இருந்தால் போதும், இந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம் உங்களுக்கு.
இருபதாயிரம் இருந்தாலும் எடுத்துக்கலாமா?
இருபதாயிரம் இருந்தாலே போதும், இந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம்.
தமிழ்நாடு ஃபுல்லாகவே லோன் வசதி பண்ணிக்கலாமா?
தமிழ்நாடு முழுசும் நீங்கள் எங்கே கேட்டாலும் லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துடலாம்.
இப்போ தொட்டி எனக்கு வேண்டாம், வேற மாதிரி கண்டெய்னர் அந்த மாதிரி கேட்டால் போட்டு கொடுத்துருவீங்களா?
கண்டெய்னர் கேட்டாலும் உங்களுக்கு கண்டெய்னர் நாங்கள் வச்சிருக்கிறோம், கண்டெய்னரும் போட்டு கொடுத்துடலாம் உங்களுக்கு. Tata mega X L, single owner வண்டி, எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் லைவ்ல இருக்குது. இந்த வண்டி எங்கே இருக்குன்னா சேலத்தில் ஆசிர் ஆட்டோ கன்சல்டிங்கில் கிடைக்கும். இதோட வண்டி ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் மூன்றரை லட்ச ரூபா சொல்லுது, மூணு லட்சத்தி முப்பதாயிரத்துக்கு கொடுத்துடலாம். இது எங்கே இருக்குன்னா சேலத்தில் ஆசிர் ஆட்டோ கன்சல்டிங்கில் கிடைக்கும். ஒரு மூணு எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் லைவ்ல இருக்குது.
வண்டியோட எஃப்சி இன்சூரன்ஸு தொட்டி சைடாங்கெல்லாம் நல்லா இருக்கா?
தொட்டி சைடுங்கள் எல்லாமே நல்லாயிருக்கும். வெறும் எழுபதாயிரம் கிலோமீட்டர் ஒன் வண்டி தான். இதோட ப்ரைஸ் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஒரு மூணு முப்பது கொடுத்துடலாம்.
எவ்வளோ கட்டுற மாதிரி வரும் கையில்?
ஒரு நாற்பது ரூபா ஐம்பது ரூபா கட்டினா போதும், இந்த வண்டி எடுத்துக்கலாம். டாடா ஏசி கோல்டு ப்ளஸ்ஸு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு, டிஎன் இருபத்தெட்டு ரிஜிஸ்ட்ரேஷன், நாமக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரு.
எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் லைவ்ல இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் அஞ்சு லட்ச ரூபா சொல்லுது. நாலரை லட்ச ரூபா வரைக்கும் உங்களுக்கு லோன் அரேஞ்ச் பண்ணிட்டு பண்ணி கொடுத்துடலாம். முன்பணம் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது ரூபா ஐம்பது ரூபா கையில் இருந்தால் போதும், இந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம். ஃபைனலாக உங்களுக்கு ஒரு இருபத்தாயிரம் முன்பணம் இருந்தால் கூட போதும். ஒரு நாலு எழுபத்தஞ்சுக்கு அந்த வண்டி கொடுத்துடலாம். நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம். உங்களுக்கு Tata Ace gold B S four engine, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி, எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் லைவ்ல இருக்குது. இது வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலரை லட்ச ரூபாய் கிடைக்கும். நாலு லட்சத்தி முப்பதாயிரத்துக்கு கொடுத்தலாம். வெறும் முப்பதாயிரம் ரூபா முன்பணம் இருந்தால் போதும், இந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம்.
ஸோ உங்கள்கிட்ட எடுக்கிற எல்லா வண்டிக்குமே பேப்பர்ஸ் லைவ்ல கொடுத்துருவீங்க.
எல்லாமே லைவ்ல இருக்கும். எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே எல்லாமே லைவ்ல இருக்கும்.
வண்டி எடுத்து அப்படியே ஆன் ரோடு ஓட்டலாம்.
நீங்கள் வண்டி எடுத்தீங்கன்னா நீங்கள் நேராக நீங்கள் லோடுக்கே ஓட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இந்த வண்டியோட ரேட் எவ்வளோ சொன்னீங்க?
வெறும் நாலு லட்சத்தி முப்பதாயிரத்துக்கு கொடுத்துடலாம்.
எவ்வளோ கட்டுற மாதிரி வரும்?
ஒரு முப்பதாயிரம் இருந்தால் போதும், எடுத்துக்கலாம். டாடா ஏஸ் கோல்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி, எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் லைவ்ல இருக்குது. இது வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நா நாலரை லட்சம் சொல்லுது. ஒரு நாலேகால் லட்சம் வரைக்கும் உங்களுக்கு லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துடலாம். இருபத்தையாயிரம் முன்பணம் இருந்தால் போதும், இந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம்.
ஸோ என்னென்ன டாக்குமெண்ட்லாம் வேணும்?
Aadhaar card, PAN card, licence இது மட்டும் இருந்தால் போதும் உங்களுக்கு.
ஸோ லைசன்ஸ் இல்லை அப்படின்னா லைசன்ஸ் இருக்குன்னு சைன் பண்ணலாமா?
லைசன்ஸு இவங்களுக்கு இல்லைன்னா லைசன்ஸ் இருக்கிறாலும் யாராவது ஒருத்தர் கேரண்டர் கையெழுத்து போட்டால் போதும், பண்ணிக்கலாம்.
சொந்த வீடு அதே மாதிரி பண்ணிக்கலாமா?
சொந்த வீடும் அதே மாதிரி பண்ணிக்கலாம். அசோக் லேலண்ட் தோஸ்து ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு, டிஎன் நாற்பத்தொம்போது ரிஜிஸ்ட்ரேஷன், தஞ்சாவூர் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இது. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே ஒன் இயர் கரண்ட்டு. புது தொட்டி புது சைடு எங்களோட இருக்குது. ரெண்டு டயர் புது டயரோட கொடுத்துடலாம். இது வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் நாலு லட்சத்தி எழுபத்தாயிரத்துக்கு கொடுத்துடலாம். நாலரை லட்ச ரூபா வரைக்கும் லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துடலாம். நீங்கள் தோஸ்து வண்டி எடுக்கணும்னா வெறும் இருபத்தையாயிரம் ரூபா இருந்தால் முன்பணம் இருந்தால் போதும், நீங்கள் எடுத்துக்கலாம். தோஸ்து வண்டிக்கு வெறும் இருபத்தையாயிரம் நீங்கள் கட்டினீங்கன்னா இந்த தோஸ்து வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம்.
தொட்டி பெரிய தொட்டியோ?
பெரிய தொட்டி, நாலு போல்ட் வண்டி, நாலு போல்ட் வண்டி இது.
இது அஞ்சு போல்ட்டா நாலு போல்ட்டா?
வெறும் நாலே முக்கால் லட்சம், நாலரை லட்சம் லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துருவேன். Aadhaar card, PAN card, licence இது மூணு மட்டும் நீங்கள் இருந்தால் போதும்.
இருபத்தஞ்சாயிரம் கட்டினா போதும்.
இருபத்தாயிரம் கட்டினா போதும். தமிழ்நாடு முழுசும் நீங்கள் எங்கே கேட்டாலும் லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துடலாம். அசோக் லேலண்ட் தோஸ்து நாலு போல்ட் வண்டி, எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்டில் இருக்குது. இது டிஎன் நாற்பத்தி ரெண்டு திருப்பூர் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இது. இது வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஆறரை லட்சத்துக்கு கொடுத்தலாம். ஆறு லட்ச ரூபா லோன் பண்ணி கொடுத்துடலாம். ஐம்பதாயிரம் முன் பணம் கட்டினா போதும், இந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம். அசோக் லேலண்ட் தோஸ்து நாலு போல்ட் வண்டி, பவர் ஸ்டேரிங் வண்டி இது.
வண்டி கண்டிஷனில் எப்படி இருக்குதுன்னா?
வண்டி கண்டிஷன் நல்லா இருக்கும். ஒரு எழுபது ஐம்பதாயிரம் தான் ஓடி இருக்கும். இன்ஜின் கண்டிஷன் நல்லா குட் கண்டிஷனில் இருக்கும். டாடா ஏஸ் கோல்டு ப்ளஸ்ஸு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி, வெறும் இருபதாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. இது வண்டி வெறும் இருபதாயிரம் தான் ஓடிக்குது.
வெறும் இருபதாயிரம் தான் ஓடி இருக்கா?
வெறும் அஞ்சாயிரம் லட்சத்துக்கு கொடுத்தலாம். இருபத்தாயிரம் முன்பணம் இருந்தால் போதும், இந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம்.
எஃப்சி இன்சூரன்ஸு
அஞ்சு லட்ச ரூபா எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம். அஞ்சு லட்ச ரூபா நீங்கள் லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துடலாம்.
இப்போ கையில் எவ்வளோ கட்டணும்?
இருபத்தையாயிரம் முன்பணம் இருந்தால் போதும், நீங்கள் எடுத்துக்கலாம். லைலாண்டில் படா தோஸ்து ஐ த்ரீ ப்ளஸ்ஸு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பன்னெண்டாவது மாதம் இருபத்தி எட்டாம் தேதி தான் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆனது.
ஆ
வண்டி எடுத்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதம் கூட ஒன்றும் ஆகலை.
ஸோ புது வண்டி
புது வண்டி, வெறும் முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்குது.
வெறும் முப்பத்தி ரெண்டு.
வெறும் முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது.
ஆ
நீங்கள் புது வண்டி பதினோரு லட்ச ரூபா வருது. உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்கணும்னா ஒன்றரை லட்ச ரூபா நீங்கள் கம்மியாக கொடுங்க. வெறும் ஒன்பதரை லட்சத்துக்கு இந்த வண்டி கொடுத்துடலாம்.
ஸோ புது வண்டியோட ஒன்றரை லட்சம் உங்களுக்கு கம்மியாக கிடைக்கும்.
புது வண்டி பதினோரு லட்ச ரூபா வருது. ஒன்றரை லட்சம் கம்பெனியில் கேட்டுட்டு ஒன்றரை லட்சம் கம்மியாக கொடுங்க. வெறும் ஒன்பது லட்சத்து ஐம்பதாயிரத்துக்கு இந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம்.
ஏதாவது டவுட்டுனா ஷோரூமில் கூட விசாரிச்சுக்கலாம்.
டவுட்டாக இருந்தால் நீங்கள் ஷோரூமில் கேட்டுகிட்டே வாங்க. பதினோரு லட்ச ரூபா புது வண்டி ஐ த்ரீ ப்ளஸ்ஸு
சரி, இதை தொட்டி சைடாங்கல் கேட்டாங்கன்னா அது போட்டு கொடுத்துடலாமா?
தொட்டி சைடாங்கல் போட்டு கொடுத்தலாம். அது தனியாக சார்ஜ் வரும். நீங்கள் எப்படி கேட்குறீங்களோ அது அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு நான் போட்டு கொடுத்துருவோம்.
வண்டியோட எஃப்சி இன்சூரன்ஸு
எஃப்சி அதான் புது வண்டி, ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ். வெறும் முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது வண்டியை.
வெறும் முப்பத்தி ரெண்டு.
வெறும் முப்பத்தி ரெண்டு தான். சீட்டு கவர் கூட கிளியில. ஷோரூமில் எடுத்துட்டு வண்டி ஒன்றும் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கூட ஒன்றும் வரல.
ம்
சேலத்தில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணது. Salem registration number, single owner வண்டி இது.
ரேட்டு மட்டும் ஓட்டி சொல்லுங்க.
ரேட்டு வெறும் ஒம்பது லட்சத்து ஐம்பதாயிரம். அசோக் லேலண்டு படா தோஸ்து ஐ த்ரீ மாடலு, லைஃப் டேக்ஸ் வண்டி இது. சிங்கிள் ஓனர் வண்டி. எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு பத்து மாதம் லைவ்ல இருக்குது. இது வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஏழு லட்சத்து அறுபதாயிரத்துக்கு கொடுத்துடலாம். ஏழரை லட்சம் உங்களுக்கு ஃபைனலாக பண்ணி கொடுத்துடலாம். ஏழு லட்ச ரூபா லோனே அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துடலாம் அந்த வண்டிக்கு.
எஃப்சி இன்சூரன்ஸ்லாம்
எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் லைவ்ல, பத்து மாதம் லைவ்ல இருக்குது. அசோக் லேலண்ட் தோஸ்து ஐ த்ரீ மாடல் இது.
வண்டி ஷோரூம் கண்டிஷனில் இருக்கும் போல இருக்கு.
ஷோரூம் கண்டிஷன் வண்டி இது.
எவ்வளோ லோன் பண்ணலாம் அந்த வண்டிக்கு?
லோன் ஏழு லட்ச ரூபா வரைக்கும் லோனே அரேஞ்ச்மெண்ட் பண்ணிக்கலாம்.
அப்போ எவ்வளோ கட்டுற மாதிரி வரும்?
வெறும் ஐம்பதாயிரம் இருந்தால் போதும், நீங்கள் எடுத்துக்கலாம்.